நம்மளுடைய புராண கதைகளில் அசுரர்கள், தேவர்கள், மனிதர்கள் இந்த மாதிரி 3 பிரிவாக பிரித்து அதை வச்சு அதை ஒத்து கதைகள் வந்திருக்கும். பார்த்திங்கன்னா அசுரர்கள் எப்போவே மனசாட்சியே இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதர் குலத்தை அழிக்கிறது, தேவ குலத்தை போய் அட்டாக் பண்ணுறது, இதே தான் அவங்க பொழப்பாக வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு தேவை பவர், ஓகேங்களா? நல்ல பேர், ஒருத்தர் வந்து நம்மளை நல்லவன் சொல்லணுங்கிறதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பவர், டாமினன்ஸ், டாமினேட் பண்ணணும். தேவர் குலத்தை, மனித குலத்தை டாமினேட் பண்ணணும், அவங்க தான் ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அந்த அசுரர்கள். தேவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மனிதர்கள் மேலே ஒரு அக்கறையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க தேவர்கள். ஆனால் தேவர்களையும் அந்த அசுரர்கள் அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ணும்பொழுது யாரிடம் போவாங்க தேவர்கள்னு பார்த்தீங்கன்னா, அந்த மும்மூர்த்திகளில் யார்கிட்டையாவது போவாங்க. மும்மூர்த்திகளில் வந்து பிரம்மா சொல்லவே வேணாம், அவர் கிரியேஷனோட அவருடைய வேலை முடிஞ்சது. அதே மாதிரி அழிவு காலம்னு வரும்பொழுது சிவன் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்றது போது விஷ்ணுக்கிட்ட தான் போவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்திங்கன்னா அசுரர்கள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க, மனிதர்கள், பாவம் மனிதர்களும் இருக்கிறாங்க. மனிதர்கள் ரொம்ப பரிதாபகரமான நிலையில் இருக்காங்க. ஏன்னா அசுரர்களோட தாக்கத்தில் தாங்க முடியல, நிறைய உயிரிழப்புகள்லாம் நடக்குது. ஆனால் தேவர்கள் யார், அவங்க யார்கிட்ட போய் ஹெல்ப் பண்ண போகிறாங்க, ஹெல்ப் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ நடந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க அப்படி நடந்திருக்கோம், இவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க, அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணட்டும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தலைவனுக்கு அழகு என்ன அப்படின்னா களத்தில் இறங்கணும். அது என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்லடா, நான் உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவன் தான் உண்மையான தலைவன் இல்லையா? அசுரர்களே அந்த மாதிரி வந்து நிற்கிறாங்க, நிற்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ பாதிப்படைந்த மனிதர்களுக்கு தேவை பணம் இல்லை, நம்மளுடைய ப்ரெசன்ஸ். எனக்காக நீங்கள் வந்தீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலையே, இன்னும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏற்றுக்கலையே ஏன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நான் உடஞ்சி போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. எல்லாம் உடஞ்சி தான் போவாங்க. நான் பார்க்குற எங்களுக்கே உடஞ்சிருக்குதான், அப்போ நம்மளால் இப்படி ஆயிடுச்சேன்னு உங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு அறிக்கை, இது நடந்த அத்தனைக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இந்த மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க, போய் நில்லுங்க. என்ன பண்ணிடுவாங்க சொல்லுங்கள்? என்ன நடந்துட போகுது? அப்படி என்ன பயம்?